வணக்கம் உறவுகளே, என்ன விஷயத்தை பார்க்க போகிறோமெண்டா, கனடாவில் ஒன்றாரியோவில் குறிப்பாக Totronto மாநகர எல்லையில் வந்து நீங்கள் பார்த்தீங்களா, வரலாற்றிலேயே 58 வருடங்களுக்கு பிறகு இந்த மே மாதத்தில் இந்த குளிர் நிலைமை என்ற காலநிலை மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக காலநிலை ஆய்வாளர்களும் வல்லுநர்களும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது 58 வருடங்களுக்கு முன்னர் எப்படி வந்து மே மாதத்தில், அதுவும் சமர் ஆரம்பிக்கின்ற அந்த பொழுதில் வந்து வெப்பநிலை அதிகமாக, அதாவது 15 அல்லது 20 டிகிரி சி வந்து செல்சியஸை வந்து அண்மிக்கிற அந்த காலநிலையில் இருக்க வேண்டிய அந்த காலநிலை இன்றைக்கு 58 வருடங்களுக்கு பிறகு இந்த தாழ்வான வெப்பநிலையை இந்த வாரம், அதாவது வந்து இந்த 17ஆம் திகதியில இருந்து 18ஆம் திகதியில இருந்து 24ஆம் திகதி வரைக்கும் இந்த காலநிலைக்கு உள்ளதான் இப்படி இருக்க போகுது. அதாவது லோ டெம்பரேச்சரை வந்து உணர்வோம். அதாவது விண்டர் நேரத்தில் இருக்கிற ஆகலும் குறைவான டெம்பரேச்சர் இல்லை, ஒப்பிட்டு பார்க்கணும். சமர் துவங்குகிற இந்த நேரங்களில் வந்து தட்ப வெப்பநிலை காரணமாக இந்த காலநிலை மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த மே மாதத்தில் என்றும் இல்லாதவாறு வெப்பநிலை படுவீழ்ச்சி அடைகிறது. 20ஆம் திகதி நாளை 21, 22, 23ல வந்து ஹை டெம்பரேச்சராக 11 பாகை சி, 11.3, 11.5 பாகை சி செல்சியஸுக்குள்ள தான் இருக்கும். காலமையில வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோவாக இருக்கும். 6 மணி, 7 மணி, 8 மணி வாக்குகளில் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். சில நாட்கள், அதாவது வந்து வியாழன், வெள்ளி போன்ற நாட்களில் வந்து ஒரு பிந்திய நேரங்களில் வந்து சிறு அளவான மழை வீழ்ச்சி, இரண்டால் வளிமண்டலத்தில் வந்து அதிகளவு நீராவி இருப்பதனால் அங்கே வந்து மழை வீழ்ச்சி வந்து குறைந்தளவில் விழுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், இந்த பூமியின் சுழற்சி வேறு நிலைமைகளும் வந்து இந்த காலநிலையை தீர்மானிக்கும். ஆனால் 58 வருஷத்துக்கு பிறகு இப்படி ஒரு காலநிலை மாற்றம் Torontoவில் ஏற்பட்டிருக்கிறது, ஒரு ஆய்வுக்குரியது. அதை வந்து அவர்கள் இனி என்னென்ன விஷயங்கள் இதை தாக்கம் செலுத்தியிருக்குன்னு பார்க்க போயினோம். அதை விட இன்னும் ஒரு விஷயம், நீங்கள் இந்த கிழமைக்குள்ள வந்து, அதாவது வந்து 18ஆம் தேதி, இந்த இன்றையாம் தேதி 20ஆம் தேதி மே என்ற இன்றையிலிருந்து ஒரு 5 நாளைக்கு நீங்கள் உங்களோட குடைகள், ஜாக்கெட்டுகள், குளிருக்குரிய அங்கிகளை வந்து நீங்கள் கவனமாக அணிந்து கொண்டுதான் வெளியில போக வேணும். 58 வருடங்களுக்கு பிறகு இந்த நிலைமை ஏற்பட்டிருப்பதாக வானியல் வளிமண்டலவியல் திணைக்கள அதிகாரிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே வேலைக்கோ அல்லது வேறு வேலைகளுக்கோ செல்பவர்கள், மாணவர்கள், தொழிலாளிகள், பொதுமக்கள், பொது போக்குவரத்தை பயன்படுத்துபவர்கள் உங்களுக்குரிய சிறப்பான அங்கிகள், குளிரை தாங்கக்கூடிய விடயங்களை வந்து மழையை தாங்கக்கூடிய குடைகள் போன்றவற்றை எடுத்துச் செல்ல வேண்டும். பாதுகாப்பாக இருப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திப்போம்.